அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதி. தோழர் பழ புகழேந்தி அவர்கள் எழுதிய புத்தகம் அந்தரத்தில் தொங்கும் வினாக்குறிகள் என்கிற புத்தகத்தை வந்து நம்ம கைக்கு வந்து வந்திருக்குங்க. ரொம்ப மகிழ் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த புத்தகம் நம்ம கை கிடைச்சது. அது தன்னை நோக்கி வந்த கேள்விகளுக்கான ஒரு பதிலாகவும் வந்து இந்த புத்தகத்தை வந்து வ- வடிவமைச்சிருக்காரு. நம்ம சோசியல் மீடியாவில் இருக்கும், அவர் நேருக்கு நேராக முரண்பாடுகள் கொண்டவர்கள் இருப்பாங்க, எல்லாருமே இருக்க இருப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அதே இல- நண் நண்பர்கள் தூற்று போற்றுவோர் இருப்பாங்க, தூற்றுவோர் இருப்பாங்க. அந்த மாதிரி மக்களை வந்து அவர் நோக்கி வரக்கூடிய கேள்விகளுக்கான பதிலாக வந்து ஒரு புத்தக தொகுப்பாக வந்து ஒரு கவிதை தொகுப்பு வந்து எழுதியிருக்காரு. இந்த கவிதை தொகுப்பை சில நேரங்கள் நமக்கும் பொருத்தி பார்க்கலாம். அப்படி வந்து இந்த கவிதை தொகுப்பு வந்து எழுதியிருக்காரு. நானே எனக்கு மட்டுமே இல்லை எனும்போது எனக்கு மட்டுமேயான என்னுடையதென்று ஏதேனும் ஒன்று எப்படி கிடைக்கும் என்று சொல்றார். என் வாசலில் வந்து நின்ற உங்களுக்கு ஆதர்சங்களுக்கு என் அதிகபட்ச கருணை காட்டிக் கொடுக்காமல் இருப்பதுதான். புரிகிறதா என்னை? என் வாசலில் வந்து நின்ற உங்கள் ஆதர்சங்களுக்கு என் அதிகபட்ச கருணை காட்டிக் கொடுக்காமல் இருப்பதுதான். புரிகிறதா என்னை? இன்னொரு பக்கத்தை அறிய நேராமல் தான் இறங்கி விடுகிறேன். சிக்கிக் கொள்வதற்குள் புரிந்து விடுவதால் தப்பி பிழைக்கிறது எனது முகம். எப்போதும் இருக்குமா இம்மூளையின் கூர்மை என்றது இப்படி இப்படி ஒரு அழகான ஒரு தொகுப்பை வந்து தன்னை நோக்கி வரக்கூடிய கேள்விகளுக்கான ஒரு பதிலாகவும் அவர் மன இந்த புத்தகம் வந்து இருக்கிறத வந்து பார்க்க முடியும். கோயிலுக்கு வரமாட்டோம் என்கிறோம், மனம் புண்படுகிறது என்கிறீர்கள். கோவிலுக்குள் வருகிறோம் என்கிறோம், அப்போதும் அதையே சொல்கிறீர்கள். என்னதான் செய்வது நாங்கள் அப்படின்னு முடிக்கிறாரு. தேவையின்றி திருடாதீர் என் நேரத்தை, அப்பொழுதில் ஓர் உலக கவிதை எழுத வாய்க்கலாம் இம்முட்டாளுக்கு. அப்படித்தானே நிகழ்ந்திருக்கிறது இதுவரை. அவர் எழுதின கவிதை தொகுப்பை அவரோட டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. தே தேவையின்றி திருடாதீர் என் நேரத்தை, அப்பொழுதில் ஒரு உலக கவிதை எழுத வாய்க்கலாம் இம்முட்டாளுக்கு. அப்படித்தானே நிகழ்ந்திருக்கிறது இதுவரை. நன்றி, வணக்கம். நான் உங்களை மதி. இது போல் வந்து புத்தகம் அறிவோம் பக்கத்தில் இன்னும் பல புத்தகங்களை வந்து உங்களோட பகிர்ந்து காத்திருக்கேன். நன்றி, வணக்கம். சந்தன காற்று ஜனாதிபதி சரத்தனமலை உங்களை பேசுகிறேன்.